தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. மேய்ப்பன் என்கிறதான தலையங்கத்தில் வேதத்தை ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். மேய்ப்பனுக்குரிய அநேக காரியங்களை, கள்ள மேய்ப்பனுக்குரிய காரியங்களையும் நல்ல மேய்ப்பனுக்குரிய காரியங்களையும் வேதத்திலிருந்து யோவான் 10ஆம் அதிகாரத்திலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்தும் இந்த நாள்ல மேய்ப்பனை குறித்து என் ஆண்டவர் சொல்லுகிறதான காரியத்தை பார்க்கிறோம். யோவான் 10ஆம் அதிகாரம் 3வது வசனம். வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். என்ன சொல்கிறான் நல்ல மேய்ப்பன்? ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிடுகிறான், அழைக்கிறான் என்பதாக இங்கே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். இந்த நாள்ல அப்படிப்பட்டதான மேய்ப்பர்கள் இருக்கிறார்களா என்று பார்க்க போகிறோம். ஆடுகளை பேர் சொல்லி அழைக்கிறார் என்று சொன்னால், அங்கே தன்னுடைய அந்த ஊழியத்துல வருகிற, சபைக்கு வருகிற அந்த ஆடுகளை பேர் சொல்லி அழைக்கிற மேய்ப்பன், அந்த ஆடுகளை தனித்தனியாக அறிந்திருக்கிற மேய்ப்பன், அந்த ஆடுகளை விசாரிக்கிற மேய்ப்பன், அந்த ஆடுகள் மேல் கவனமாயிருக்கிற மேய்ப்பன், அந்த ஆடுகளை பின்தொடருகிற மேய்ப்பன் என்பதாக இங்க பார்க்கிறோம். அநேக சபைகள்ல போனீங்கன்னு சொன்னா, இந்த நாட்கள்ல நடக்கிற சபைகள்ல 2, 3, 4 குடும்பங்கள் தான் சில சபைகள்ல இருப்பாங்க. சில ஒரு 10 குடும்பம் இருக்கு. அநேகமான தமிழ் சபைகள் இந்த நாட்கள்ல அப்படித்தான் இருக்கிறது. ஆனா அங்க சண்டே சர்வீஸுக்கு வந்தா மட்டும்தான் அந்த மந்தைகளை அந்த மேய்ப்பனுக்கு தெரியும். அதற்கு பின்பு அந்த மந்தைகளை குறித்ததான கவலை இந்த மேய்ப்பனுக்கு கிடையாது. அந்த மந்தை எப்படி வாழுகிறது, அந்த மந்தையோட குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை, அந்த மந்தை போகிற கடினமான பாதைகள், கஷ்டங்கள், இந்த மந்தைக்கு என்ன உதவி தேவை, இந்த மந்தையை எப்படியாக தேவனுக்கு நேராக நடத்த முடியும், இந்த மந்தையை எப்படியாக அதனுடைய பலவீனங்களிலே தூக்கி செல்ல வேண்டும் என்பதாக இந்த மந்தைகளை குறித்து விசாரணை இல்லாதபடி, கவலை இல்லாதபடி, தங்க சண்டே வந்து தன் அவனுக்குரிய காணிக்கையும் தசமாகத்தையும் போட்டா காணும், சண்டே சேர்ச்சுக்கு வந்தா காணும், அங்க ஒரு கூட்டம் கூடினால் காணும் என்கிறதான மேய்ப்பர்கள் இந்த நாட்கள் அநேகர் உண்டு. அநேக.